Pandian Store சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோவில் அரசி கிட்ட பேசுறதுக்காக குமார் நேரா pandiyan ஓட வீட்டுக்குள்ளாரையே பூந்து அரசி ரூமுக்கும் போயிட்டு நீ என்னைய தான் கல்யாணம் பண்ணிக்கணும், வேற யாரையும் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு மிரட்டுறாப்ல. ஆனா அரசி இருந்துகிட்டு முடியவே முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அரசியோட வாயை பொத்தி நம்ம குமாரு இழுத்துக்கிட்டு போறதுக்கு ட்ரை பண்றாரு. ஆனா நம்ம gomathi கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து நம்ம குமாரா பிடிச்சிடுறாங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா குமாரை வந்து பாத்தீங்கன்னா gomathiயால சமாளிக்க முடியல, இடிச்சு தள்ளி விடுறாங்க. நம்ம gomathiயும் raajiயும் நம்ம meena வையும் கூப்பிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு முயற்சி பண்றாங்க. ஆனா முடியல. நம்ம meena என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சட்டியை எடுத்து நம்ம குமாரோட தலையிலேயே மொட்டார்னு ஒரு அடி அடிச்சிடுறாங்க. இதே அரட்டிலேயே நம்ம குமாரு சரிஞ்சு விழுந்துடுறாரு. அவருக்கு கண்டிப்பா ஒன்னும் ஆயிருக்காது. ஆனா ப்ரொமோவுல வந்து காமிக்கும் பொழுது ஏதோ கொலை நடந்த மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதாங்க நடந்திருக்கு, பொறுத்திருந்து பார்க்கலாம்.